என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு வேதம் சொல்லுது. சிலை வணக்கம் கூடாதுன்னு வசனம் இவ்வளவு திட்டவட்டமா சொல்லியிருக்கும் போதும் கத்தோலிக்கர்கள் சிலை வணக்கம் செய்யறாங்கன்னா அவங்க வேதத்தை மதிக்கிறதே இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு புராட்டஸ்டன்ட்டுகள் ரொம்ப மிதப்பா கேட்பாங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த வசனம் சிலைகளுக்கு எதிரானது மட்டுமல்ல, இயேசுவுக்கும் எதிரான வசனம் தான். என்னை தவிர வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு வசனம் தெளிவா சொல்லும் போது இயேசுவையும் கடவுள்னு சொல்வது தேவதூஷணம் இல்லையா அப்படின்னு யூதர்களும் யெகோவா சாட்சிகளும் கேட்கறாங்கல்ல. பின்பாதி வசனத்துக்கு மட்டும் கீழ்ப்படுகிற உங்களை காட்டிலும் முன்பாதி வசனத்துக்கும் சேர்த்து கீழ்ப்படுகிற அவங்க உங்களை விட மேலானவங்கன்னு ஆகுதே. அப்ப நாங்கெல்லாம் நீங்க சொல்றபடி சிலைகளை மட்டும் தூக்கி எறியணுமா, இல்ல அவங்க சொல்றபடி இயேசுவையும் சேர்த்தே தூக்கி எறியணுமா? கத்தோலிக்கர்கள் ரெண்டாம் கட்டளையை மீறிட்டாங்கன்னு ஓயாம கூவுறீங்கல்ல, ஆனா நீங்க முத கட்டளையை மீறிட்டீங்கன்னு அந்த ரெண்டு கூட்டமும் சொல்லுதே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்வீங்க? வேறே தேவர்கள் என்பது இயேசுவை குறிக்கல, அந்நிய தெய்வங்களை தான் குறிக்குதுன்னா நாங்களும் அதே தானே சொல்றோம். விக்கிரகங்கள் என்பது அந்நிய தெய்வ சிலைகளை தான் குறிக்குது, கிறிஸ்தவ சிலைகளை குறிக்கலன்னு. வேறே தேவர்கள் என்பது இயேசுவை குறிக்கலன்னு நீங்க சொன்னா சரி, ஆனா அதே விளக்கத்தை ஃபாலோ பண்ணி விக்கிரகங்கள் என்பது கிறிஸ்தவ சிலைகளை குறிக்கலன்னு நாங்க சொன்னா மட்டும் தப்பா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
பொய்யால.